வணக்கம் நண்பர்களே. பாறைகளுக்கு இடையே இருக்கும் தேரைகள். இந்த பாறைகளுக்கு இடையே இருக்கும் தேரைகள் என்பது எப்போதுமே ஆபத்தானது. அது ஒளிந்திருக்கும், இரு பாறை அடுக்குகளுக்கு இடையே ஒளிந்திருக்கும். இதுபோன்று இதை யாரை குறிப்பிடுகிறேன் என்றால், இதுபோன்று சமூகத்தில் சில மனிதர்கள் சமூக அடுக்குகளின் இடையில் ஒளிந்திருப்பார்கள். சமூக அடுக்குகள் என்றால் என்ன? ஒரு குடும்பம் என்றது ஒரு அடுக்கு, தொழில் முனைவோர் என்பது ஒரு அடுக்கு, வேலைக்கு செல்வோர் என்பது ஒரு அடுக்கு. இந்த இரு காலத்திற்கும் இடையில் ஏதோ ஒரு இடையில் ஒரு மனிதர்கள் ஒளிந்திருப்பார்கள். இவர்களுக்கு எந்த வாய்ப்பும் இந்த உலகம் வழங்கியிருக்காது, அல்லது இவர்கள் அந்த வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்ள தகுதியானவர்களாக தங்களை அமைத்துக் கொண்டிருக்க மாட்டார்கள். இவர்கள் ஆபத்தானவர்கள். இது ஆண்களாக இருந்தால் மிக ஆபத்தானவர்கள், பெண்கள் வேறு வகையான ஆபத்து. ஸோ அவர்களுக்கு திறனற்ற வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்வது என்று புரியாத மனிதர்களாக இருப்பார்கள். இதற்கு நாம் அரசாங்கம் கூட ஒரு சில அவர்களை அடையாளம் கண்டு அவர்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய சில வேலைகளை கூட அரசாங்கங்கள் செய்ய வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். காரணம், இவர்கள் தாங்கள் அடுத்த கட்ட நிலையை, தங்களுடைய வாழ்வின் அடுத்த கட்டத்தை எப்படி எட்டுவது, எப்படி போய் சேர்ப்பது என்பது அறியாமல் இருந்திருப்பார்கள். இவர்கள் ஆபத்தானவர்களாக மாறுவது, அதான் அந்த பாறைகளுக்கு இடையே இருக்கும் தேரைகள் சொல்கிறேன். இவர்கள் ஆபத்தானவர்களாக மாற்றுவது சமூக காரணிகளில் இருக்கும். இவர்கள் புறந்தள்ளப்படுவார்கள், இவர்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கை கிடைக்காது, அல்லது மற்றவர் போல் வாழ முடியாது. இவர்கள் தான் ஆபத்தான மனிதர்களாக மாறுகிறார்கள். பாலியல் குற்றங்கள், மிகப்பெரிய குற்றங்களுக்கு ஊழியம் செய்கிற மனிதர்களாக இவர்கள் தான் மாறுகிறார்கள். அவர்களுக்கு எப்படி இந்த பெரிய குற்றங்கள் பண்ணுறவர்கள் எப்படி மனிதர்கள் கிடைக்கிறார்கள் என்று ஒரு சந்தேகம் இருக்குது அல்லவா? வேலைக்கு ஆள் கிடைக்கிறது மாதிரி ஒரு பெரிய குற்றங்கள் செய்வதற்கு, குற்ற செயல்கள் செய்வதற்கு எப்படி மனிதர்கள் கிடைக்கிறார்கள்? இவர்கள் தான் அதுக்கு பயன்படுத்தப்படுகிறார்கள். இந்த ஒரு அபாயம் இருக்கிறது. இந்த அபாயகரமான மனிதர்கள், இந்த பாறையில் கிடைக்க இருக்கும் தேரைகள் என்றால் சொல்ல அபாயகரமான மனிதர்களை கண்டெடுத்து ஒழுங்குபடுத்தக்கூடிய அல்லது இவர்களுக்கு சீரமைக்க வேண்டிய பணி அரசாங்கத்திற்கு இருக்கிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக நம்முடைய அரசாங்கங்கள் கொடும் செயல்கள் செய்தவர்களை தண்டிப்பது என்று சிறைச்சாலைக்கு அனுப்பிவிடுகிறது. அதன் பின்பு சமூக பார்வையே வேறு. சிறைச்சாலை என்பது அடையாளப்படுத்தப்பட்ட ஒன்றாகவே இருக்கிறது. பொதுவெளியில் அது நகரங்களுக்குள் எல்லோராலும் அதை பார்க்கக்கூடிய இடமாக இருக்கிறது. அப்படி இருக்க வேண்டும் கூடாதுங்கிறது வேறு விஷயம். ஆனால் அந்த சிறை தண்டனை அனுபவித்த ஒருவரை விளம்பரப்படுத்தும் விஷயத்தையும் இந்த நாடு தவறு செய்கிறது. காரணம், அந்த அடையாளத்தை ஒரு நாளும் நீங்கள் மறைக்க இயலாது. அந்த மனிதன் அந்த அடையாளமாகவே பார்க்கப்படுவான், அவன் தன் நிலைகளை மாற்றியிருந்தாலும். அப்போது ஒருத்தருடைய வாழ்க்கையை முழுமையாக அழித்துவிடக்கூடிய ஒரு அடையாளத்தை நீங்கள் செய்துவிட்டு அவர்கள் பாறைக்கு இடையில் இருக்கும் தேரைகளாக மாறுவது எப்போது? இந்த அடுகளுக்குள் மீண்டும் சிக்கிக் கொள்வார்கள். தங்களை சுதந்திரமாக வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள். இவர்கள்தான் சமூக விரோத செயல்களும் தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் தங்களுடைய மனித அவர்களுடைய ஆற்றலை வேறு விதமாக பயன்படுத்தும் மனிதர்களாக மாறிவிடுகிறார்கள். மிக எச்சரிக்கையாக இருங்கள். இவர்களை சீர்திருத்துவதற்கு அரசு சாராத அமைப்புகளோட முன்வர வேண்டும். அது ஒரு பக்கம். நிறைய நற்பணிகள் செய்பவர்கள் இருக்காங்க, அவங்க இதையும் பார்த்துக்கணும். என்ஜிஓக்கள். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம்.